இன்னும் அவன்கிட்ட பேசுங்க பல்ல உடச்சிரும் உடச்சி உன்னை. நான் என்ன என்ன பிரச்சனை?
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ என் பையனை கட்டிக்க போற, நீ எப்படி நீ அவங்கள்ட்ட
இன்னும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை நீங்க கிளம்புங்க. இப்ப நாங்க கூப்பிட்டுமா உங்களை?
என்ன கூப்பிட்டியா?
நீங்க கிளம்புங்க.
சொல்லிட்டாங்களே கிளம்புங்க.
ஏ போட, நீ என்ன ஒரு நீ நீ எதுக்கு நீ அந்த
நீ என்ன ஊரு? இங்க எதுக்கு நாங்கள் பேசிட்டு நீ பேசுற?
இங்க பாருங்க, நாங்க தான் போன்னு சொல்லிட்டோம்ல.
ஆ
இவங்கிட்ட எதுக்கு நீங்க வாக்குவாதம் பண்றீங்க?
இந்த பொண்ணே போக சொல்லிட்டு கிளம்பப்பா.
அப்புறம் மறுபடியும் வர மாட்டியா?
நான் வர மாட்டேன், நீங்க கிளம்புங்க. உங்க பையன் தேவையில்ல, தேவையில்ல எனக்கு.
ஆ ஆ அப்ப இவன் தான் வேணும் உனக்கு.
அமௌண்ட் எவ்வளோ ஆச்சுங்க?
ஆ பரவாயில்ல விடுங்க.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல விடுங்க. ஒரு உசுரை காப்பாற்றன்னு ஒரு மன நிம்மதி இருக்குல்ல, அது போதும். இதெல்லாம் ஒரு இதே கிடையாது. பத்தில் விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க.
எவ்வளோ நேரம் ஆச்சு? என்னால் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களா?
இல்லை கம்மி தான். ஆனால் ஒரு டூ ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சாப்பிட்டீங்களா?
என்ன இல்லைங்க, என்ன இல்லை, இனிமேல் தான் போயிட்டு.
ம் சாப்பிட்றீங்களா? இல்லை
இல்லை இல்லை வீட்டுக்கு போய். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ஃபோன் பேசுங்க. யாருங்க?
அவன் தான் கூப்பிட்றான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நானாங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா சரி இப்படி வந்தேன், என்னடா இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தேன். அப்புறம் அங்கே போயிட்டு அப்புறம் ஆகிப்போச்சு. அதான் பிரச்சனை. அட்டன் பண்ணி பேசுங்க, அவர் அடிச்சே இருக்கிறாரு.
இல்லை இருக்கட்டுங்க,
அட்டன் பண்ணி தான் பேசுங்க. அவர் ஏதோ ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு.
பேசிக்கிறேன் அவன்ட்டு.
ம்
இப்போ கால் பண்ணுறான், எவ்வளோ நேரம் ஆச்சு?
அதான் கடந்து போனால் தான் லைஃப்.
ஹலோ,
பண்ற?
என்ன சொல்லு,
ஏன் இப்ப கோவமா பேசுற?
என்ன சொல்லு, எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
எதுக்கு ஃபோன் பண்ணுவாங்க? எங்க இருக்குப்பா?
எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க? அதான் அடிச்சு போட்டு போயிட்டல, உயிரோட இருக்கனா இல்லையான்னு கூட தெரியாம நீ பாட்டு கிளம்பி போயிட்ட.
அதான் நிஜமா மனசே தாங்கல. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல.
சரி, நீ மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிட்டு இருப்ப அப்படின்னு நானும் அப்படியே வந்துட்டேன்.
எப்படி அப்படியே அடிச்சு போட்டு மயக்கம் போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்களா? ம்,
நீ அப்படி பண்ணதில்லை, அதனாலதான் நான் எனக்கு கோவத்துல வந்துட்டேன்.
என்ன பண்ணதில்ல? அதுக்கு நீ பாட்டு போயிட்ட.
சரிடி, சாரி.
என்ன சொல்லு?
சரி, எனக்கு ஒரு உதவி பண்றியா?
என்ன
ஏ ரீல்ஸ் பண்ண பார்த்துட்டு இருந்தேன். டேட்டா வர முடிஞ்சு போச்சு. ஒரு ஜிபி டேட்டா மட்டும் போட்டு விடுற அழகி. ஏஞ்சல் ஏஞ்சல் பையா,
இப்போ உனக்கு ஜிபி முடிஞ்சிச்சு, அதுக்காக கால் பண்ணியிருக்கியா?
அதுக்காக இல்லை, நீ எங்க இருக்க, சரி, வீட்டுக்கு சேர போயிட்டியா என்னமோ அதுதான் சரி, பேசிட்டே இருந்தா கேட்டேன். உங்ககிட்ட கேட்காம யார யார்கிட்ட கேட்க போறேன்?
நீ எனக்கு வந்து எப்படி சொல்றது, நான் நல்லா இருக்கேனா என்ன பண்ண அது கேட்காம நீ இதுலயும் ஒரு விஷயம் எடுத்துட்டு தானே வர. இப்ப அது முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்ச உடனே என் ஞாபகம் வந்திருக்கு.
நான் ஏய், உனக்கு எதுவும் ஆகாது, அது எனக்கு தெரியும், ஓகேவா? நான் இருக்கும்போது உனக்கு எதுனா ஆயிருமா சொல்லு? ஆ?
உனக்கு பேலன்ஸ் தானே போட்டு விடணும், நான் போட்டு விடுறேன். போனவே பாத்தீங்களா அவன் எதுக்கு கால் பண்ணான்ட்டு? அவனுக்கு ஒரு தேவைன் போது எனக்கு கால் பண்றான்.
இப்போ இனிமே நான் உங்கள் பிரச்சனைக்குள்ளே வர விரும்பல, பார்த்துக்கங்க. எதாவது ஹெல்ப்னா கால் பண்ணுங்க, ஓகேங்களா? என் நம்பர் இருக்கா?
இல்ல
இந்தாங்க, இதான் நம்பரு, இதான் கால் பண்ணுங்க, சரிங்களா?
ம்,
இன்னும் அவன்கிட்ட பேசுங்க பல்ல உடச்சிரும் உடச்சி ஒன்று. நான் என்ன என்ன பிரச்சனை?
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ என் பையனை கட்டிக்க போற, நீ எப்படி நீ அவங்ககிட்ட
இன்னும் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பண்ணாங்க.
ஏங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன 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 பேசுற?
என்ன
என்ன ஒரு நிமிஷம்
ரெண்டு பசங்க பசங்க இங்க வந்து நின்னுட்டா தப்பா
தெரியாம எதுக்கு வந்துருக்கீங்க?
யாரு அடிச்சு பல்ல உடச்சு போச்சு.
நினைச்சிருவீங்களா? பாருங்க, தேவையில்லாம எதுவும்
என்ன யாரா நீ?
தேவையில்ல.
பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
என்ன என்ன தேவையில்ல பேசுற?
ஒரே நிமிஷம், ஒண்ணுமே
அடுத்தவங்க நான் வேற இடத்த வச்சு
உங்க பையனை விட
நடக்கல, என்ன நடக்குன்னு
வேற.
நீங்களும் உங்க
தெரியும்,
ஆ
பையன் தான் அதை விட பண்றாரு, நீங்க அதை விட பண்றீங்க. ஒரு பையன்கிட்ட பேசினா உடனே தப்பான முடிவு பண்ணிடுவீங்களா?
என்ன பண்ண? அப்புறம் நீ அழகா இருந்துட்டா நீ மட்டும் எல்லா கிட்டையும் பேசிருப்ப, அழகா நான் கட்டிக்கணும் போகணுமா?
அதான் ஒரு பையன்கிட்ட நான் பேசிட்டு இருந்தா தப்பா முடிவு பண்ணுவீங்க.
பார்த்து பேசுங்க.
அது என்ன இது? அவனும் அப்படிதான் ஒண்ணுமே புரிஞ்சுக்காம.
ஹலோ ஜி, என்ன வேணாம் கப்பன போ.
பல்ல உடச்சு. ஏய் என்ன என்ன போடா அப்படியே என்ன சார்
ஒன்றும் என்ன தெரியாதுக்கு கத்துற இப்ப நீ? என்ன தெரியாது கத்துற?
இவங்க ஃபேமிலியே ஒரு சைக்கோ ஃபேமிலி.
என்ன பேசுற நீ?
நல்லா பாருங்க,
போங்க அப்புறம்.
என்ன சைக்கிள்
பையன் அதை விட இருக்கிறான், அப்பா அதை விட இருக்குது.
என்ன விட என்னால வந்து எப்படி வீட்டில் எப்படி எப்படி குடும்பம் பண்ணுறது?
பா சார் சார் போங்க சார், ஒன்றும் நடக்க பாருங்க.
என்ன
இப்ப யா இப்ப யாரும் உங்க பையனை கட்டிக்கிறேன்னு சொன்னா?
ஆ
இப்ப யாரும் உங்க பையனை கட்டிக்கிறேன்னு சொன்னா? இப்ப பேசுறதா உங்க பையன் கிட்ட பேசுங்க, எங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
யாரா வேணா வச்சுக்க நீ. என்னதா நீ எதுக்காக எல்லாம் கட்டி நீ பேசின்னு வருவ?
போய் உங்க பையன் கிட்ட பேசுங்க, என்கிட்ட பேசாதீங்க.
இங்க ஒண்ணுமே நடக்கல போ.
என்ன ஒண்ணு நடக்கல?
என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸுமே இல்ல. என்கிட்ட எதுக்கு பேசுறீங்க?
அப்புறம் எப்படி நீ தனியாக வந்து பேசுவீங்க ரெண்டு பேரும்?
என்ன தனியா பேசுனாங்க?
நாங்க என்னமோ பேசிட்டு போறோம்,
ஆ என்ன தனியாக
என்ன
நாங்க என்னமோ
பேசுவ?
பேசுனாங்கப்பா?
பேசிட்டு போறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு பேசுற? அவன் கட்டிக்க போய் என் பையன் கட்டிக்க போறான்னு தெரியுதுல்ல?
அதான் நான் இல்லன்ட்டல, இல்லன்ட்டல, இல்ல இல்ல நான் கட்டிக்கல, நீங்க கிளம்புங்க.
ஆ நீ கட்டிக்க மாட்டியா?
பிரச்சனை நீங்க கிளம்புங்க. இப்ப நாங்க கூப்பிட்டுமா உங்களை?
என்ன கூப்பிட்டியா?
நீங்க கிளம்புங்க.
சொல்லிட்டாங்களே கிளம்புங்க.
ஏ போட, நீ என்ன விடு நீ நீ எதுக்கு நீ என்னது?
நீ என்ன ஊரு? இங்க இரு, நாங்க பேசிட்டு நீ பேசுற.
இங்க பாருங்க, நான் அதெல்லாம் போன்னு சொல்லட்டும்ல, இவன்கிட்ட எதுக்கு
ஆ
இந்த பொண்ணை போக சொல்லு, கிளம்பப்பா.
நீங்க வாக்குவாதம் பண்றீங்க?
அப்புறம் மறுபடியும் வர மாட்டியா?
நான் வரமாட்டேன், நீங்க கிளம்புங்க. உங்க பையன் தேவையில்ல, தேவையில்ல எனக்கு.
ஆ ஆ அப்ப இவன் தான் வேணும் உனக்கு. என்ன போகுதா? அவங்ககிட்ட பேசுறது, அவன் இன்னொருத்தர் பேசுறது, அங்கே பேசுறது, இங்கே பேசுறது, என்ன என்ன இது?
இங்க பாருங்க, சும்மா பையனும் அப்பாவும் சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேரும் வராதீங்க, சரிங்களா? கிளம்புங்கன்னா கிளம்பிடுங்க.
என்ன சொல்லி வச்சா நாங்கள் வந்தோம்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? யாரும் இல்லாத பொண்ணுனால உங்க பையனும் பேசுவான், நீங்களும் பேசுவீங்களா?
யாரு போன அந்த கண்டால் வரட்டும், உன்னை நான் அடுத்து கழுத்து கேட்க நான் தான் கீசுறேன்.
ஆ போங்க போங்க போங்க, அவன்கிட்டே போய் கேளுங்க அந்த கேள்வி.
நான் உன்னை யாருக்கிட்ட கேட்க சொல்ற?
இல்ல அவன்கிட்ட கேளுங்க, உங்க பையன்கிட்ட கேளுங்க, என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க?
ஏய் நீ என்ன ஊரா? நீ நீ என்ன ஊரு நீ?
சேலம் சேலம்
ஆ
அதான் உங்களுக்கும் உங்க பையனுக்கு எதுவும் ஆகலைன்னு ஆகி போச்சுல, நீங்க கிளம்புங்க, நீங்க நீங்க கிளம்புங்க, எதுவும் வர கிளம்புங்க.
எதுவும் பிரச்சனை வரக்கூடாது இல்லை? எனக்கு எதனா ஏதி கொடு. எனக்கு இவன் என் பையனுக்கு எந்த
நான் எதுக்கு எழுதி கொடுக்கணும்? இப்ப நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டேன், எழுதி கொடுக்கறதுக்கு.
இல்லை.
கிளம்புங்க நீங்க.
அப்புறம் ஏற்கனவே பேசியிருந்தியா அது?
பேசிட்டு தாங்க இருந்தாங்க.
பேசிட்டு தானே இருந்தோம்.
ஆ
ஆ பேசுறதுனால என்ன?
அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறேன், இன்னொருத்தர்கிட்ட பேசுகிறேன். இது
என்ன எவன் கூட பேசுனா என்ன? இப்ப நான் இவங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், எவன் கூட பேசுனா இப்ப உங்களுக்கு என்ன?
சரி ஏதாவது ஆகட்டும். உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு. ஆய் உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு.
ஆ பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க பண்ணிக்கங்க, நீங்க பண்ணிக்கங்க, நீங்க கிளம்புங்க.
உன்னை நான் அங்கே ஊர்லேயே வந்து அடிச்சு போட்டுருவேன் உன்னை நான்.
சரி போங்க பார்த்துலாம்.
ஆ என்னடா பார்த்துக்கோ நீ எங்கே வர்றது, பேசினு இது பண்ணுறது?
சரி பார்த்துலாம் போங்க. போங்க
ஆமா ஆமா கிளம்புங்க, நீங்க போங்க, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
கிளம்புங்க கிளம்புங்க.
வரட்டும் அவனை அவன் நான் விட்ட உன்னை நான் என்ன பண்ண சொல்கிறேன் பாரு. நான் இதே என்னடா பார்த்து
சரி போங்க பார்த்துலாம் போங்க. பார்த்துலாம் போங்க.
கிளம்புங்கன்ட்டேன், கிளம்புங்க.
பேசிட்டு போகிறோம் போய். போங்க போங்க. யாருங்க அவரு?
அவனோட அப்பா தான்.
முரட்டத்தனமாக காட்ட நாட்டங்குது.
பையன் அப்படி இருந்தா அப்பா அதை விட இருக்குது. அப்புறம் அப்படிதானே இருப்பாங்க எல்லாருமே.
வா சரி வரேங்க. எதனா கால் பண்ணுங்க.
சரி ஓகே, சரி ஓகே.
ஏய், ஏதோ ஒரு பொண்ணு love பண்ணாம இன்னொருத்த கூட பேசினுங்கிறா.
என்னப்பா? யாரு?
அந்த பொண்ணு.
எந்த பொண்ணு?
ஏய், அந்த பொண்ணு இன்னொருத்த கூட பேசுகிறா.
எந்த பொண்ணு?
எந்த பொண்ணுன்னு எனக்கா பேரு தெரியா? நீ யாரோ ஒரு love பண்ண எந்த பொண்ணு?
யார்? ஏஞ்சலு.
ஆ, இன்னொருத்த கூட பேசினுங்கிறாங்க.
என்னாச்சு? என்ன ஒருத்தவங்களை பேசிட்டு இருக்க?
ஏய், என்னடா?